வந்தாச்சு வந்தாச்சு, 75 சென்ட் பாதம் மேலேயே கொண்டாந்தாச்சு. தரமான சொத்து, ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு இடம் தேடுறீங்களா? உடனே வரணும். தரமான லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட எடுத்து போடலாம். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பாதம் மேலேயே ப்ராப்பரான வழித்தடம், மங்கம்மா சாலை. இந்த பாதை பேர் மங்கம்மா சாலை. இங்கேருந்து பைபாஸ் நல்லா பார்த்தா 1.5 கிலோமீட்டர் தான். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி மால் இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது. நம்ம தூத்துக்குடியிலேருந்து மதுரை போகிற பைபாஸில் கீழே ஏறாளுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் ஒரு ரோடு கட்டாகும். பைபாஸ்லேருந்து நீங்கள் வரும்போது காரில் கிலோமீட்டர் எவ்வளோ ஓடுதுன்னு செக் பண்ணியே வாங்குங்க. 75 சென்ட் தான், கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தான் பைபாஸ்லேருந்து. தரமான லேண்டு. நிறைய பேர் 1 ஏக்கர் கட் ரோட்டில் கம்மி பட்ஜெட்டில் குறைஞ்ச விலையில் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் இது 1 ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மி தான், 25 சென்ட் கம்மி. மொத்த இடம் வந்து 75 சென்ட் இருக்குது. ஃபார்ம் லேண்ட்லாம் போடலாம். சுற்றி ஒரு ஃபென்சிங் போட்டு போர் போட்டு உள்ள தென்னை எலுமிச்சை வச்சு ஒரு வீடு, சின்னதாக ஒரு வீடு கட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவுட்டர்லேயே அப்படியே கார்லேயே வந்துட்டு அப்படியே கார்லேயே போயிடலாம். எந்த தொந்தரவும் கிடையாது. வெளியூர் போயிடலாம், துணிஞ்சு எடுக்கலாம். சூப்பரான சொத்து. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இடத்துல எந்த ஹெச்டி லைன், பெரிய லைனில் எதுவுமே உள்ளே போகல. அருமையான இடம், லோ பட்ஜெட் தான், அதுவும் ஃபிக்ஸடு தான். இடம் வந்து ஃபைனல் ரேட்டே சொல்லியிருந்தேன், பேசலாம் முடியாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதே இல்லை. குறைப்பாங்களான்னு சொல்லி கேட்டு யாரும் எனக்கு ஃபோன் அடிக்க வேண்டாம். சூப்பர் லேண்டு இந்த பாதையிலே கிடக்கு. நம்ம பார்க்க வந்த சொத்தே இதுதான். 75 சென்ட் தரிசாக தான் கிடக்கு. வாங்கி நீங்கள் ஒரு உழவு அடித்து நல்லா போர் கீர் போட்டுக்கலாம். இந்த பார்க்கையில் வீடியோவில் பார்க்கையில் இதான் இடம். அருமையான இடம். கரிச காடு தான். மண் வந்து கரிசல் பூமி தான். நல்ல தென்னை எலுமிச்சலா நல்லா வரக்கூடிய இடம். இதெல்லாம் வந்து புரட்டாசி மாதம் விதப்பு, அதாவது மக்காச்சோளம், உளுந்து, பருத்தி இந்த மாதிரி விதைப்பாங்க. நீங்கள் போர் போட்டிங்கன்னா காய்கறி கூட போடலாம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி இந்த மாதிரி காய்கறி ஐட்டமும் போடலாம். சூப்பரான இடம். பைபாஸ் நியர்பை தான். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி மாலு. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. லோ பட்ஜெட் நிறையா இடங்கள் போட்டுக்கிட்டே இருக்கேன். உங்கள் வீடியோவை பார்க்கும்போது உடனே டக்குன்னு கால் பண்ணிட்டு வாங்க. நிறையா பேர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கேட்கிய. இந்த இடம் சூப்பர் இடம். நிறையா பேர் கேட்டீங்க. உங்கள் யோகத்துக்கு இந்த இடம் வந்திருக்கு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. 75 சென்ட் தான். திரும்ப ஒரு வட்டம் காமிங்கண்ணே. இதான் இடம். பாதம் மேலே இருக்குது. ப்ராப்பரான வழித்தடம். நமக்கு ப்ராப்பரான பாதங்க. மஞ்சநாயக்கம்பட்டி மாலு கிராமம் வந்து வழித்தடம் 20 அடி வழித்தடம். நல்லா கார்லேயே உள்ளே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். ஃபைனல் ரேட்டு 75 சென்ட்டுக்கு ஃபைனல் ரேட்டு வெறும் 6 லட்சம் தான். இந்த மாதிரி இடங்கள் எப்பயுமே வராது, எப்போவாச்சும் தான் வரும்.